வாங்கம்மா.
சூப்பர்.
இவர் எங்க பெரிய எங்க எங்க பெரியப்பா.
கலைஞர்கள் நலச்சங்கம் ஆலோசகர்களாக வருகை தந்திருக்கும் அனைவரையும்.
நிறைய வரும் சீன்கள், நிறைய வரும். அந்த சீன்கள்ல இருந்து ஒவ்வொரு பாயிண்டும் கரெக்டா. அவர் பாக்கியராஜ் சார்கிட்ட வேலை பார்த்திருக்காரு, அண்ணன் அரவிந்தராஜ் கிட்ட வேலை பார்த்திருக்காரு, பாக்கியராஜ் சாருக்கு டூப்பே போட்டிருக்காரு. அந்த நடிகர் மாதிரி இந்த நடிகர் மாதிரி நான் எனக்கு இதுதான் வரும் அதே வரும்னு நான் அப்படிலாம் நினைக்கிறதே இல்லைங்க. அரவிந்தராஜன் போயிட்டா அரவிந்தராஜனோட கேரக்டரா மாறிடுவேன் உள்ள. எங்கிட்டு அமீரன் போயிட்டா அமீரன் கேரக்டரா நான் மாறிடுவேன். எங்க பேசணும் எங்க பேசக்கூடாது இத கட்டுப்பாடா இருந்துகிட்டோம்னா நம்ம ஓ ஓன்னு ஓ ஓ சினிமா மாதிரி வளர்ந்து போகலாம். இப்படி எனக்கு அது வேணும் இது வேணும் நான் மாட்டிக்கிறேன். அந்த அந்த பாப்பா கூட நீ தானே பாப்பா பாட பாட வந்து இல்ல இங்க. இப்ப நடிக்கிறது லேஸ்பட்ட விஷயம் இல்ல. அதை எப்படி எப்படி வேலை வாங்கணும்னு நம்ம நடிக்க தெரியணும்னாலும் அதை சமாளிக்கிற திறமை வேணும். சமாளிச்சுட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். நீ அதுவும் பண்ண மாட்டேங்கிற இதுவும் பண்ண மாட்டேங்கிற. ஒண்ணும் இல்ல. கலைஞர் ஐயா கதை வசனம், அவர் பாட்டு பாடி அவர் பாட்டு எழுதி இந்த வரிய கஞ்சா கருப்பு தான் பாடணும், வேற யாரும் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னன்னா அந்த பாட்டுக்கு music director Srikanth Deva, Deva sir ரெண்டு பேரும். ஆனா இந்த மேடையில நான் பாட போறேன், உனக்காகத்தே இதை பாட போறேன். கேட்டு வச்சுக்க. பாடுறது ஈஸி அப்படின்னு நீ நினைக்கிற. பாடுறது மாதிரி இருக்கணும், சமாளிக்கணும். ஆடுறது மாதிரி இருக்கணும், அதை மூவ்மெண்ட்ல நம்ம சமாளிக்கணும். அப்படி இருந்துட்டா நம்ம பெரிய ஆளாயிடலாம். ஆனா நீ அதுவும் பண்ணவே மாட்டேங்கிறிய. ஐயனாரும் நானும் பார்த்தோம், இப்படி பாக்குற அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற மைக்ல தான் பாட்டு வரும். உனக்காக புது மைக்கா வைக்க முடியும், இல்ல புது குருத்தா வைக்க முடியும்? என்னன்னா எதுக்காக சொல்றேன்னா உன் நல்லதுக்காக சொல்றேன். நான் சொல்றோம்னு தப்பா நீ நினைச்சுக்கிறாத. உன்னைய பேசுறதுக்காக நான் பேசுறதா ஒரு திறமைய. இப்ப அரவிந்த் அண்ணன் இருக்காருன்னா அவர் வந்து சொல்லிட்டே கொடுப்பாரு. அது உள்வாங்கி நம்ம செய்யணும். செய்யலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உனக்காக அந்த வரி ரெண்டு வரி மட்டும் பாடுறேன். ஒன்னு ரெண்டு மூணு படிச்சு வெள்ளூர் ஜெயிலில், நாலு அஞ்சு ஆறு படிச்சு பாளையங்கோட்டையில, ஆனாவனா படிச்சு புட்டே சேலம் ஜெயிலில், அதுக்கு மேல படிக்க விடல சென்ட்ரல் ஜெயிலில். நுங்க தின்னவே ஓடி போயிட்டேன் மாப்பிள்ள, நுங்க நோண்டி தின்னவே மாட்டிக்கிட்டேன் மாப்பிள்ள. பீடியும் கிடைக்குது லேடியும் கிடைக்குது, தாடி வச்ச சாமிக்கெல்லாம் சகலமும் கிடைக்குது. சோத்துக்காக திருந்தவன சொல்லி சொல்லி அடிக்கிறேன், சொத்துக்காக திருந்தவன ஏ கிளாஸ் குடுக்கிறேன்.
வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளவு பெரிய ஒரு ஸ்பீச் எங்களுக்காக, ஒரு மோட்டிவேஷன் கலைஞர்களுக்காக கொடுத்திருக்காரு அண்ணன். நல்ல பலத்த ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஒரு சாங் ஏதாவது போட்டீங்கன்னா
ஓகே, அடுத்ததா சிலம்பம், சிலம்ப நாயகன்.
அண்ணே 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 ஆ மாறிண்ணே இது சாரி, ஒரே ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம் அண்ணே உட்காருண்ணே. யாரு மாமா இருங்க மாமா, ஒரு நிமிஷம்.
அண்ணன் திடீர்னு கிளம்புறாரு, ஒரு கட்டாயமான சூழ்நிலை.
அண்ணே அண்ணே நான் சொல்கிறேன் மாமா,
அதனால பரிவட்டம் இந்த வருடம் தென் மாவட்ட திரைப்பட கலைஞர்கள் நலச்சங்கத்தின் புதிய தலைவர், இணைத் தலைவர், சங்க ஆலோசகர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
இப்படி இப்படி வரேன்.
அவங்களை அறிமுகப்படுத்திக்கிறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் வாங்கம்மா அண்ணே. மூன்று வருடம் தொடர்ந்து வரும் விருந்தினருக்கு புதிய தலைவர் எங்கள் ராஜகுமார் அண்ணன் இந்த வருடம் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கார். இன்னுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்றார். இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு ஊக்குவித்தவர் எங்கள் அண்ணன் காளீஸ்வரன் இணைத் தலைவர், இணைய சங்க ஆலோசகர் பக்தர்கள், இணை செயலாளர் ராஜகுமார் அவர்கள், இன்னும் நிறைய பேர் பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்க எனக்கு முழு முழு சப்போர்ட் கொடுக்குறாங்க. எனக்கு முக்கிய எங்கள் தந்தை வழியில் அறிந்தார் வரும் முறையே இந்த சங்கம் எப்போதும் முழுமையாக சாக இருக்கும். எங்க அண்ணன் காலையண்ணன் இருக்காரு. எங்க இருந்தாலும் வாடா தம்பி, என்னடா இந்த வருஷம் நிகழ்ச்சி வைக்கலையா அப்படின்னு கேட்கக்கூடியவர். அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ற இத்தனை கலைஞருக்கு வரையும் தென் மாவட்ட சங்கம் கண்டிப்பான ஒரு நிலையில் வேற அளவுக்கு நிற்கும். ரம்மி சமுத்திரன்னு சத்தமே இல்லாம கதாநாயகன் நிறைய படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இவங்க எல்லாரும் மேடைக்கு வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்கிறேன். சிறப்பு விருந்தினர் அனைவரும் மேடைக்கு வரும். அரவிந்த் சார், காலையண்ணே, ராமலிங்க அண்ணே, சவுந்தர அண்ணே, கலை இயக்குனர் இந்த மண்ணில் காலேஜ் எங்க அண்ணன் பிரபல படங்களை பண்ணிட்டு அமைதியா இருக்காரு. கஞ்சாபு கவிதை அடையாளமே சங்கர் பாண்டியனே வாங்க. ஐயா புதிய காளி சுரேஷ் ஐயா வாங்க. கலை நேயத்தை நேசிக்கும் நண்பன் எங்க அக்கா சகோதரி ஆடல் பாடலோட களை கட்டும் மேடைகள் வாங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு எம்ஜிஆர் கலைஞரை பிடிக்கும் என்று சகோதரராக எனக்கு சப்போர்ட் பண்ண பன்னீர்செல்வம் சார் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கிறேன். எங்க சங்க நிகழ்ச்சிகள் ஆலோசகர் யாசர் கான் சார் அவர்களும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கிறேன்.
மதுரை
மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பின்னாடி வந்து நின்று சப்போர்ட் பண்ண தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க
ஆ மதுரை நாகமலை புதுக்கோட்டையின் சார்பாக வரக்கூடிய இருந்து இங்கே வரக்கூடிய கலைஞர்களுக்கு எங்களுடைய இங்கே கலைஞர்களுக்கு நான் நான் மதுரை நாகமலை புதுக்கோட்டை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா, பரிவேட்டத்துக்கு மேடை கொண்டு வாங்க.
சங்கரபாண்டியனை பத்தி ஒரு சின்ன விஷயம் பேசணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
ஏ சட்ட ஆலோசகர் வழி கொடுக்குப்பா.
ஒரு சில வருடங்களுக்கு முன்பு, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் வந்து ஒரு அஞ்சு மணி ஆக்கி கிளம்பிடுவாங்க, ரொம்ப வேகமா கிளம்பிடுவாங்க.
கருப்பு
அவங்க வருஷம் ஒரு தொடர்ந்து அவர் நாடகம் போயிட்டே இருந்திருக்கு, அது நமக்கு தெரியல, நாடகம் ஓடும் தெரியும். ஆனா அந்த பாட்டி ஏமா வந்தோன்னோ வந்தோன்னோ போயிடுற அப்படின்னு கேட்கும்போது, ஏப்பா இந்த மாதிரி தெக்குத்தி பொண்ணு நாடகம் பார்க்கணும்ப்பா, அதுக்காண்டிதாப்பா நான் ஓடிடுறேன் அப்படின்னு. அட பாவி, அது எல்லா ஊர்லயும் தானே ஓடும், என் வீட்லயும் நீங்க பாத்துருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ற மாதிரி அண்ணன் வந்திருக்காரு. அது போல நம்ம இயக்குனர் ஐயா சொல்லவே வேணாம், ரொம்ப கஷ்டத்துல உடம்பு முடியாதோட வந்திருக்காரு. ரொம்ப சீரும் சிறப்புமா எங்களுக்கு பெருமையை தேடி தர்ற அளவுக்கு நாகமலை புதுக்கோட்டையில எங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பெருமையை தேடி தந்த மாசுமணி அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க. நன்றி.
இந்த நிகழ்ச்சிக்கு இடம் கொடுத்தார் தெரியுமா, அவர் தான் பிள்ளையார் சரி அண்ணன் சீனிவாசன் அவர்களை மேடைக்கு அறிவிக்கிறேன். அண்ணா வாங்க.
அண்ணே புரியல, அவர் போயிட்டாருண்ணே.
எப்பயும் எனக்கு அரவிந்த் சார் பாத்தீங்கன்னா குமாரன் தயாரிப்பாளர், விரைவில் படங்கள் பண்ணும்போது அனைவருமே இருப்போம். துணை தயாரிப்பாளர் காளீஸ்வரன் இந்த கலை நிகழ்ச்சிக்கும் இந்த சங்கத்தை வழிகாட்டிய சங்க ஆலோசகர் பக்சையா அனைவரும் வெளியே இருந்து உலகத்தில் இருந்தாலும் இந்த மேடையில் ஒண்ணு சேர்ற பார்த்தீங்களா, இதுதான் கலை. இப்போது மறுபடியும் சொல்றேன், நிகழ்ச்சி கண்டிப்பா அரங்கேற்றிட்டே இருக்கும். ஐயா எப்பயும் போல இருந்து என்ஜாய் பண்ண கலை எங்களுக்கு சாயந்தரம் வரை எங்க அப்பா இருந்து எல்லாத்தையும் சந்தோஷம் சாப்பிட்டு தான் சேர்ந்து சாப்பிடுவாரு. இதுதான் உண்மை. இன்னைக்கு இல்ல, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்பதான் எங்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அதனால
சத்யா வருது, கூட்டு வாப்பா போய்
நாங்க டைரக்டரா இருக்கனால பேக்கப்னு சொல்லி எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் நாங்க போவோம்.
கொட்டடிச்சு கூட்டு வா, சத்யா வருது. ஆ.
ஏமனே பேக்கப்னு சொல்லி எல்லாம் போனாதான் நாங்க போவோம்.